அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பவ்யா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டும்தான். அதை சுய ஜாதகத்துல எக்ஸாக்டா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் பார்த்துட்டு தான் சொல்லணும். அப்படியும் நம்ம தெரிஞ்சுக்கணும், கரெக்டாக தெரியணும் அப்படின்னா உங்களுடைய டைம் வந்து ரொம்ப முக்கியம். பிறந்த தேதியில சராசரியா எல்லாருக்குமே ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷம் பிழை இருக்கு. அதுதான் நான் ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு ஆடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன். அப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும், அது வந்து சரி செய்து அந்த கரெக்ஷன் வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டாக இருக்கும். அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் கால் பண்ணலாம், அப்பாயின்மெண்ட் புக் பண்ணலாம், நேரடியாகவும் பண்ணலாம், ஃபோன்லேயும் பண்ணலாம். புக் பண்ணிட்டு என்கிட்ட நீங்க பேசலாம். மே ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த மாத பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மாதத்துல ரொம்ப முக்கியமான நாலு கிரக பெயர்ச்சிகள், ராகு, கேது, குரு, புதன், டோட்டல் நாலு கிரகங்கள். அதுல ரெண்டு சாயா கிரகங்கள். கிரக மாலிகா யோகம் அப்படிங்கிறது ஏற்படுறது இந்த மாசத்துல ஒரு மிட் ஆஃப் the போர்ஷன்ல ஏற்படுகிறது. அதுல ரொம்ப முக்கியமா இந்த ஒரு காலகட்டத்துல ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாசத்துல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகள் அல்லது பன்னிரெண்டு லக்னங்களுக்குமான பலன்களை பார்ப்போம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி ஏற்படக்கூடிய பொன்னான ஒரு காலகட்டம். ஏன் வந்து உங்களுக்கு சொல்றேன்னா, குரு பார்வையில நீங்க இல்ல, குரு பார்வை முடிஞ்சது, அப்ப குரு பார்வை இல்லை ஒண்ணு. ரெண்டாவது, நாலாம் இடத்துல ராகு, பஞ்சமஸ்தானத்துல சனி. ராகு போய் நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது, பஞ்சமத்துல போய் சனி உட்கார்ந்துருக்கிறதெல்லாம் வந்து குழந்தை பிராப்தத்தை உண்டாக்கும். பெரிய வீடு கட்டணுங்கிற எண்ணம் உருவாகும். ஒண்ணு. நாலாம் இடம்னா செஸ்ட், பிரஸ்ட், அது ராகு போய் உட்கார்ந்துருக்குது. குரு பார்வை ராகுக்கு இருக்கு, பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. அட் the same time இந்த மாதிரி கன்ஜங்ஷன் என்ன பண்ணும்னா கொழுப்பு கட்டிகளை உருவாக்கும். தாயாருடைய ஹெல்த்ல அக்கறை வேணும் ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய நிலைமைகள்ல கேது போய் தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை கனெக்ட் பண்ண போறார். அதனால வேலையில நீ நல்லா இருக்கக்கூடிய வேலையை நீங்களே வேணாம்னு விட்டு வருவீங்க. போர் அடிக்கும் உங்களுக்கு, ஒரே விஷயத்தை எவ்வளவு தூரம் மாத்தி மாத்தி பண்றது, என்ன பிரயோஜனம் இருக்கு?
அப்படின்னு எண்ணங்கள்லாம் வரும். ஸோ இது கரெக்டா இல்லையா அப்படின்னு நீங்க தான் திங்க் பண்ணணும். உங்களுக்கு வேண்டிய விஷயங்கள்லாம் கரெக்டாக நடக்கும். ஆனால் பொறுமையாக செயல்படுவது, பொறுமையாக ஹேண்டில் பண்றது முக்கியத்துவம் வாய்ந்தது. எல்லா காரியங்களும் நமக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் நமக்கு தான் அது வேணாம்னு தோணும். இனிமேல் நம்ம பிளான் பண்ணுறதுலாம் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து ஹேண்டில் பண்ணுறது நல்லது. ஆனால் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்துக்கு ராகு உங்களுக்கு பணத்தை கொட்டி கொடுக்கும், பயங்கரமாக கொட்டி கொடுக்கும். பில்டிங், கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட், கனிம வளம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். குவாரி வச்சு நடத்துகிறேன், இந்த மாதிரி விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும். நீங்கள் நினைச்சீங்கன்னா போகிறது நடந்துடும். ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் விருச்சிகத்துக்கு இந்த மாதம் நிறைய நல்லது நடக்கும், பயப்பட வேண்டியதில்லை. சந்தோஷம்னு சொன்னால் எழுபத்தைந்து சதவீதம், பொருளாதார ஏற்றம்னா தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். இந்த மே மாதம் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் கொடுக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.